தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற தலைப்பில் சிறு சிறு வீடியோவாக தொடர்ந்து ஆண்டவருடைய உபதேசங்களையும் சத்தியங்களையும் அடியேன் தொடர்ந்து சொல்லி கொண்டு வருகிறேன். இந்த நாளிலே தேவனுடைய வாக்கியங்கள் உபதேசங்கள் என்னவென்றால், மத்தேயு எழுதின சுவிசேஷம் நாலாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில், அது முதல் மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபித்து இருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார் என்று அங்கே இயேசுவின் பிரசங்க தொடக்கத்திலேயே மனம் திரும்புதலை பற்றி தான் முத முத சொல்கிறார். யாருக்கு சொல்கிறாருன்னா, யூதர்களுக்கு, இஸ்ரேல் ஜனங்களுக்கு சொல்கிறார். இஸ்ரேல் ஜனங்க பழைய ஏற்பாட்டில் நியாயப்பிரமாணம் பெற்றிருந்தாலும் அவங்க மனம் திரும்பலை. அவங்க மோசேயின் கட்டளைகள் அனுசரித்தாலும் அவங்க இயேசுவின் கட்டளைக்கு வரல. கிறிஸ்தவங்களாக அவங்க மாறலை. அவங்க யூதர்களாக இருந்தாங்க, இஸ்ரேலர்களாக இருந்தாங்க. அதனால் அந்தியோகியாவில் தானே முத முத அப்போஸ்தலர் பதினொன்று இருபத்தி ஆறில் கிறிஸ்தவங்கன்னு பேர் வந்துச்சு. அதனால் கிறிஸ்துவின் உடையவர்கள் தான் கிறிஸ்தவங்க. அவங்கெல்லாம் மோசேயினுடையவர்கள், நியாயப்பிரமாண உடையவர்கள், பாரம்பரியத்துக்கு உட்பட்டவங்களால அதனால் அவங்க யூத மதம், அந்த மதம் வேறு, அந்த மார்க்கம் வேறு, அந்த வழிபாடுகள் வேறு, அந்த ஊழியம் வேறு. அதனால் தேவ பிள்ளைகள் அதை புரிஞ்சு அறிஞ்சு இன்றைக்கி உள்ள ஊழியர்கள் வித்தியாசத்தை புரிஞ்சு மனம் திரும்பாத யூதர்களையும் ரட்சிக்கப்படாத யூதர்களையும் ஞானசானம் பெறாத யூதர்களையும் கிறிஸ்தவர் அல்லாத யூதர்களை தூக்கி பிடிக்கிறது, முன்மாதிரியாக இருப்பது, அவங்கள நம்ம வந்து வழிகாட்டியாக அவங்க தலைவர்களையே பேசி மணிக்கணக்கில் நியாயப்பிரமாணத்தையே பழைய ஏற்பாட்டு ஊழியத்தையே வித்தியாசம் தெரியாமல் குருட்டு மேய்ப்பர்களாக இன்றைக்கி குருடருக்கு குருட வழிகாட்டுற மாதிரி மணிக்கணக்கில் பேசிக்கிட்டு தவிக்கிட்டு இருக்கான்னா இது மிகவும் வேதனைக்குரியது, கண்டனத்துக்குரியது. தேவ ஊழியர்களை புதிய ஏற்பாட்டில் உள்ள சத்தியங்களை பகுத்து புரியுங்க. அவங்க எல்லாம் வழிகாட்டிகள் அல்ல, இயேசு தான் நமக்கு வழிகாட்டி. மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி உலகம் முழுவதும் பிரவேச பிரவேசிக்கணும். ரட்சிப்பு யூதர்கள் வழியாக தான் வரணும் என்பதுக்காக உலகத்தின் நடுமையத்தில் ஜெருசலேமில் ஏது இயேசு யூத குலத்தில் பிறந்தார். மாம்சத்தின்படி அவர் யூத குலத்தில் பிறந்தாலும் ஆவியின்படி அவர் தேவகுமார் என்று பலமாய் ரூபிக்கப்பட்டார் என்று ரோமர் ஒன்று அஞ்சில் பவுல் சொல்கிறான். அதனால் நாங்கள் இனிமேல் அவரை யூதர் என்று நாங்கள் சொல்ல மாட்டோம். மாம்சத்தின்படி யூதர் என்று அறியோம், அவர் தேவகுமாரன் என்று உயிர்த்தெழுந்ததுனால சாட்சி கொடுக்குறாங்க.
ரோமர் எட்டு இருபத்தி ஏழு இருபத்தெட்டில் பார்த்தீங்கன்னா, மாம்சத்தின்படி யூதனானவன் யூதன் அல்ல, மாம்சத்தின்படி செய்யப்படுகிற விருத்தசேதனம் விருத்தசேதனம் அல்ல, இருதயத்தில் ரட்சிப்பே விருத்த சேதனம், ஆவிக்குரிய யூதனே யூதன்று அதுலேயே விளக்கம் கொடுக்குறாங்க. யூதன்னா ஆதியாகமம் இருபத்தொம்போது முப்பத்தஞ்சில் லேயாளுக்கு கடைசியில் ஆண் புள்ள பிறக்கும்போது யூதாண்டு பேரிட்டாங்க. கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி அவனுக்கு யூதாண்டு பேரிட்டாங்க. யூதா என்பதற்கு கர்த்தரை துதிக்கிறதுன்னு அர்த்தம். பூமியின் குடிகளே நீங்கள் எல்லாரும் கர்த்தரை பாடுங்கள் துதியுங்கள் என்று நூறாம் சங்கீதத்தில் இருக்கு இல்லையா? அப்போ உலகம் முழுவதும் உள்ள மக்கள்லாம் யூதர்கள் கிடையாதுல்ல, எழுத்தின்படி. ஆவிக்குரியபடி அவங்க கர்த்தரை துதிக்கிறதுனால ஆராதிக்கிறதுனால எல்லாரும் தேவ பிள்ளைகள் என்ற முறையில் யூதர்கள் என்ற முறையில் ஆவிக்குரிய வகையில் அழைக்கப்படுறாங்களே தவிர மாம்சத்தின்படி அல்ல. மாம்சம் சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானம் இருக்குது. மாம்சத்துக்கு உட்பட்டவர்களும் தேவனுக்கு பிரியமாக இருக்க மாட்டாங்கன்னு ரோமர் எட்டில் இருக்குது. அதனால் இன்றைக்கி உள்ள ஊழியர்கள்லாம் மாம்சத்தின்படியான கட்டளையான நியாயப்பிரமாணத்தையே தூக்கி பிடிக்கிறதுனால அதையே பேசுகிறதுனால தேவனுக்கு பிரியமாக அவங்க ஊழியம் செய்யலை. அவங்க சபைகள் சரியில்லை, அவங்க ஜாதி வித்தியாசமாக இருக்காங்க, மத அடிப்படையில் இருக்காங்க. அவங்க அவங்களுக்கு ஒரு தலைவர் பிஷப்பு, அவங்க அவங்களுக்கு ஒரு காரியத்தை ஏற்படுத்திக்கிறாங்க. ஆனால் உண்மையிலே பிஷப்பு வந்து இயேசு தான் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஒரு காலத்தில் பிஷப்பு பிஷப்புன்னு சொல்லி சிஎஸ்ஐயில் அழைச்சாங்க. அங்கே ஆர்சியில் போப்புன்னு அழைச்சாங்க, சிஎஸ்ஐயில் பிஷப்புன்னு அழைச்சாங்க. நம்ம பெந்தேகோசுக்காரங்க ரெவரண்டுன்னு சொல்லிட்டான். அதனால் இவனும் இப்போ பிஷப்பு பிஷப்புன்னு தூக்கி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் தேவ பிள்ளைகளே, உண்மையிலேயே பிஷப்பு இயேசு ஒருவர் தான். எதை வச்சு சொல்கிறேன்னா, எபிரேயர் பதிமூணாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் ஆடுகளின் ஆடுகளின் பெரிய மேய்ப்பராகிய இயேசு கிறிஸ்து அப்படின்னு போட்டிருக்கு. அப்படியே போட்டிருக்கு. பெரிய மேய்ப்பர்னா பேராயர்னு அர்த்தம். இன்னொரு காரியம், கண்காணிப்பு செய்கிறவனை பிஷப்புன்னு சொல்கிறாங்க, கண்காணின்னு. ஆனால் பேதுரு என்ன சொல்கிறான்னா, சிதறண்டு ஆடுகளைப் போல் நம்ம இருந்தோம், இப்போ உங்கள் ஆத்துமாக்களுக்கு மேய்ப்பரும் கண்காணியுமானவிடத்தில் திருப்பப்பட்டிருக்கீங்கன்னு பேதுரு சொல்கிறான். ஒன்று பேதுரு அஞ்சு அதிகாரம் நாலாம் வசனத்தில் இயேசுவை பிரதான மேய்ப்பர் வெ வெளிப்படும் போது வாடாத கிரீடத்தை பெறுவீங்கன்னு சொல்கிறான். பிரதான மேய்ப்பர்னு இயேசுவை தான் அவன் சொல்கிறான். ஊழியக்காரங்களே அவன் முதன்மையானவன், இயேசு அவனுக்கு முதன்மையாக அவனை வச்சுருந்தார். அவனே சொல்கிறான் பாருங்க. அதனால் இயேசுவே நமக்கு பிஷப்பு, அவரே நமக்கு தலைமை ஆயர், அவரே நல்ல மேய்ப்பர். நானே நல்ல மேய்ப்பர் இன்றைக்குள்ள பிஷப்புகளை சொல்ல முடியுமா? பிஷப்புன்னா பேராயர்னு அர்த்தம். நானே நல்ல பேராயர்னு சொல்ல சொல்லுங்கள், ஒரு ஆளாவது சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம்.
அப்போ நாசியில் சுவாசமெல்லாம் செத்து போகிற மனுஷனை இன்றைக்கி இயேசுவின் ஸ்தானத்துக்கு வர்றான்னா அந்தி கிறிஸ்துடைய ஆவி அவனுக்குள்ளே இருக்குன்னு அர்த்தம். ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டாம் அதிகாரம் பார்த்தீங்கன்னா, அவன் தேவனை போல் தன்னை காண்பிப்பான், தன்னை தான் தேவன் என்று சொல்லுவான், தேவனுக்கு மேலாக தன்னை உயர்த்துவான்லாம் இருக்கு இல்லையா? அந்த ஆவி தான் அது அந்தி கிறிஸ்துடைய கேட்டின் மகன், பிசாசின் மனுஷன்னு அர்த்தம். இயேசு மத்தேயு இருபத்தி மூணாம் அதிகாரத்தில் கூட சொல்கிறார் இல்லையா, முதன்மையான சாணங்களை விரும்புகிறாங்க, அங்கிகளை பெருசாக்குறாங்க, வந்து நா நாடாக்களை பெருசாக்குறாங்க, தன்னை ரவி ரவின்னு சொல்ல விரும்புகிறாங்கன்னு சொல்லி இயேசு சொல்கிறார், குற்றப்படுத்துகிறார்ல. முதன்மையான சாணத்தை விரும்புகிறாங்க, விதவைகளின் வீடுகளை பட்சிக்கிறாங்க, பார்வைக்காக நீண்ட ஜபிக்கிறா நீண்ட ஜபம் பண்ணுறாங்க, வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளாக இருக்கிறாங்க. அவர் சொல்லாதது என்ன இருக்குது? அதான் விரியும் பாம்பு குட்டிக, அவங்க தான், அவங்களுக்கு தான் ஐயோ ஐயோன்னு சொல்கிறாரு. அதனால் அந்த பாரம்பரியத்தை அந்த முறைகளை நம்ம விட்டுட்டு இயேசுவே நமக்கு மேய்ப்பராக, அவரே நமக்கு பிஷப்பாக, கண்காணிப்பு உள்ளவராக, எல்லாவற்றுக்கும் தலைவராக இயேசுவை ஏற்றுக்கொண்டு நடக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன். மனம் திரும்புதலும் பாவம் மன்னிப்பும் அடிப்படை சத்தியமாக இருக்கிறது. ஆகவே இயேசு முத அதை ஆரம்பித்து தான் ஊழியம் செஞ்சார். அவருடைய ஆதி அப்போஸ்தலர் போல ம சபையை தொடங்கும் போது அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஏழில் யூதர்கள் குத்தப்படுறாங்க. பேதுரு பிரசங்கத்தை கேட்டு குத்தப்பட்டு, சகோதரரே நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பேதுரு சொல்கிறான், நீங்கள் ஒவ்வொருவரும் மனம் திரும்புங்கன்னு தான் சொல்கிறான். மனம் திரும்புதலும் பாவம் மன்னிப்பும் யூதாவில் தொடங்கி சகல ஜாதிக்கும் சொல்லணும். யூதர்களுக்கும் பின்பு கிரேக்கருக்கும் நான் சாட்சியாக அறிவித்தேன்னு அப்போஸ்தலர் இருபது இருபத்தி ஒன்றில் பவுல் சொல்கிறான். அதனால் மனம் திரும்பாட்டினா அவன் பரலோகம் போக முடியாது, தேவ பிள்ளைகள் ஆக முடியாது, ரட்சிப்புன்னு அனுபவத்துக்கு வர முடியாது. அதனால் தேவ பிள்ளைகள் இந்த மனம் திரும்புதல் இயேசுவின் உபதேசம்தான். பழைய ஏற்பாட்டுக்காரங்க மனம் திரும்பலை, ரட்சிக்கப்படலை. இஸ்ரவேல் ஜனங்க ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விருப்பம், நான் நே தேவனை நோக்கி செய்யும் ஜெபமாக இருக்குன்னு சொல்லி பவுல் சொல்கிறான் இல்லையா, ரோமர் பத்து ஒன்றில். அப்போ அவங்க ரட்சிக்கப்படாதவங்க, மனம் திரும்பாதவங்க, ஞானஸ்தானம் பெறாதவங்க, இயேசுவை தேவகுமாரன்னு ஏற்றுக்கிறாதவங்க, இயேசுவையே சிலுவையில் அரைஞ்ச கொண்ட பாவிக. அவங்கள போய் நம்ம தூக்கி பிடிச்சி அவங்க மார்க்கத்தை நம்ம தூக்கி பிடிச்சி அந்த ஊழியத்துக்கு இந்த ஊழியத்துக்குள்ளே வித்தியாசம் புரியாமல் தற்குறிகளைப் போல் அலையிறத இனிமேலை விட்டுட்டு இயேசுவே நமக்கு மேய்ப்பராக, தலைமை ஆயராக, கண்காணிப்பாக, பேராயராக இவரை ஏற்று வழிபட்டு மனம் திரும்புதலும் பாவம் மன்னிப்பும் ரட்சிப்பும் இயேசுவின் நாமம் தொடங்கி உலகம் முழுவதும், உலகம் முழுவதும்னா யூதர்களுக்கும் பொருந்தும். அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்தில் மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டாங்கன்னா அது யார்? யூதர்கள் தான். முதல் யூதர்கள் தான் ரட்சிக்கப்பட்டாங்க. ரட்சிப்பு யூதர்களுக்கும் உள்ள நியாயப்பிரமாணத்தினால அவன் நீதிமான் ஆகிறது இல்லை.
பழைய ஏற்பாட்டினால் அவன் ரட்சிக்கப்பட முடியாது, அதனால் அவன் மனம் திரும்பிட்டான்னு அந்த அர்த்தம் இல்லை. அதை நீங்கள் உட்கொண்டு ரெண்டு பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்குள்ள வித்தியாசத்தை புரிஞ்சு உங்கள் ஊழியத்தை மாற்றிக்குங்க, உங்கள் உபதேசங்களை மாற்றிக்குங்க. தயவு செய்து நிருபங்களை படிங்க, சுவிசேஷங்களை படிங்க, வெளிப்படுத்தின விசேஷத்தை ஆய்வு பண்ணுங்கள். மேலானவைகளை மறைபொருளவைகளை மறைவான மன்னாக்களை அறிஞ்சு ஊழியம் செய்ய உங்களை அன்போடு அழைக்கிறேன். மேலும் தகவல்களுக்கு என்னோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். என்னை வைத்து நீங்கள் ஊழியர் கூட்டங்கள் நடத்தலாம். என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். நம்ம எல்லாம் ஒருங்கிணைந்து இந்த புதிய ஏற்பாட்டு ஊழியர் ஐக்கியத்தை வலுப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.